காமெடி புயல் வடிவேலு சில அரசியல் பிரச்சாரங்களில் ஈடுபட்டு பிரச்சனையில் இருந்தார். அதனால் சினிமா வாழ்க்கையை 2 வருடங்களாக நிறுத்தி வைத்திருந்தார். இப்போது மறுபடியும் ஜெகஜால புஜபல thenali raman என்ற சரித்திர காமெடி படத்தில் நடித்திருக்கிறார். அந்த படத்தின் வடிவேலுவின் முகபாவங்களை பார்க்கும் போதே சிரிப்பு தானாக வருகிறது. இந்த நிலையில் தற்போது படப்பிடிப்பை முடித்துவிட்டு இறுதிக்கட்ட பணிகளில் பிஸியாக உள்ளனர். படத்தை சித்திரை மாதம் வெளியிடப் போவதாகவும் அறிவித்துள்ளனர். இதனையடுத்து கோடை விடுமுறையில் கோச்சடையான், விஸ்வரூபம் 2, நான் சிகப்பு மனிதன், மான் கராத்தே போன்ற மெகா படங்களும் திரைக்கு வருவதால் வடிவேலு படத்திற்காகவும் தியேட்டர்களை கைப்பற்றும் வேலைகள் நடக்கிறது. ஆனால் இந்த படத்தை திரையிட இருந்த சில தியேட்டர்களுக்கு எச்சரிக்கை வருகிறதாம்.